தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இப்ப பார்க்க போறது melai திருக்காட்டுப்பள்ளி. திருக்காட்டுப்பள்ளின்றதுதான் இப்ப வழக்கத்துல இருக்கு. ஐயாறுல இருந்து மேற்கு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. திருச்சிற்றம்பலம். வாறு மண்ணும் முளை மங்கையோர் பங்கினன் ஊறு மண்ணும் பலி உண்பதும் வெண்தலை காறு மண்ணும் பொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி நீரு மண்ணும் சடைநிமல் மலர்த்தம் நீர்மையே. உமையொரு பாகன் பிச்சை ஏற்பவர் எழில் மிகுந்த காட்டுப்பள்ளி சடாமுடியுடன் திருவருள் புரிகிறார். நீர்த்தனார் நீள்சடை மதியோடு பாம்பணி கருத்தனார் கடிப்பொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி அருத்தனார் அழகமர் மங்கையோர் பாகமார் பொருத்தனார் கழலினை போற்றுதல் பொருளதே. ஆடல் புரிபவர் பிறையும் பாம்பும் அணிந்தவர் காட்டுப்பள்ளியில் பொன் மேனியர் உமையொரு பாகர் திருவடியை போற்ற அனைத்து நன்மையும் கிட்டும். பண்ணினார் அருமறை பாடினார் நெற்றியோர் கண்ணினார் கடிப்பொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி விண்ணினார் விரிபுழல் மேவினார் சடைமுடி அண்ணலார் எம்மையால் உடைய எம் அடிகளே. மறைகள் ஆனவர் நெற்றி கண்ணர் காட்டுப்பள்ளியில் கங்கை சடையும் கொண்டவர் எம்மை ஆட்கொள்ளும் அண்ணல். பணம் கொள் நாகம் அரைக்கு ஆர்ப்பது பல பலி உணங்களோடு உண்கலன் உறைவது நாட்டிடை கணங்கள் கூடி தொழுது ஏத்து காட்டுப்பள்ளி நினங்கொள் சூலப்படை நிமலர் தம் நீர்மையே. பாம்பை காட்டியவர் பிரம்ம கபாலம் ஏந்தியவர் பூத கணங்களோடு இடுகாட்டில் நடம் புரிபவர் திருக்காட்டுப்பள்ளியில் திருவருள் புரிகின்றார். வரையுலாம் சந்தோடு வந்திழி காவேரி கரையுலாம் இடுமணல் சூழ்ந்த காட்டுப்பள்ளி திரையுலாம் கங்கையும் திங்களும் சூடி அங்கு அறையுலாம் கோவணத்து அடிகள் வேடங்களே. சந்தன மரங்களை தள்ளி கொண்டு வரும் காவேரி கரையில் அமைந்த காட்டுப்பள்ளியில் கங்கையும் மதியும் சடையில் சூடி கோவண ஆடையோடு காட்சி தருகிறார். வேதனார் வெண்மழு வேந்தினார் அரங்கமுன் ஓதினார் உமையொரு பூரணார் வன்புழை காதினார் கடிப்பொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி நாதனார் திருவடி நாளும் நின்றும் ஏட்டுமே. மறைகளின் தலைவர் உமையொரு பாகர் புழை கொண்ட காதினர் மனம் கமழும் திருக்காட்டு பள்ளியின் தலைவராக விளங்குபவரின் திருவடியை போற்றுவோம். மையினார் மிடரார் மான்மழுவேந்திய கையினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி தையலோர் பாகம் பாகமர் தன்மதி சூடிய ஐயனார் அடித்தொழ அல்லல் ஒன்றும் இல்லையே. நீலகண்டர் மழுவை ஏந்தியவர். திருக்காட்டுப்பள்ளியில் உமையொரு பாகனாய் மதிசூடி இருப்பவர் திருவடியை போற்றினால் துன்பம் தீரும். சிலையதனால் முப்புறம் செற்றவன் சீறினார் மலைதனால் வல்லர கண்வலி வாட்டினான் கலைதனார் புறவணி மல்கு காட்டுப்பள்ளி தலையதனால் வணங்கிட தவமது ஆகுமே. முப்புறம் எரித்தவர், ராவணனை அடக்கியவர். மான்கள் திரியும் சோலைகள் சூழ்ந்த திருக்காட்டுப்பள்ளியில் அவரை வணங்க நற்றவம் சிறக்கும். செங்கமன்மால் திகழ் தரு மலரரை திசைமுகன் தங்கையால் தொழுதெழ தழலுறு ஆயினான். கங்கையார் சடையினான் கருது காட்டுப்பள்ளி அங்கையால் தொழும் அவர்க்கு அல்லல் ஒன்றும் இல்லையே. மாலும் பிரம்மனும் கைகூப்பி வணங்கும் கங்கை அணிந்தவரை காட்டுப்பள்ளியில் வணங்க அன்பர்களின் துன்பம் தீரும். போதியார் பிண்டியர் என்று அப்பொய்யர்கள் வாதினால் உரையவை மெய்யல வைகலும். காரினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி ஏறினால் தொழுதெழ இன்பம் வந்து எய்துமே. அரச மரத்தில் புத்தரின் வழி வந்தவரும் அசோக மரத்தின் அருக கடவுளை வணங்குபவரும் பொய்வாதம் புரிபவர். அவரை நீங்கி காட்டுப்பள்ளியில் உள்ள இறைவனை தொழ இன்பம் வந்து சேரும். பொறுப்புணல் புடையணி புறவ நன்னகர் மன்னன் அருமறையவை வல்ல அணிகொள் சம்பந்தன் சொல் கருமணி மிடற்றினான் கருது காட்டுப்பள்ளி பரவிய தமிழ் சொல்ல பறையுமே மெய்ப்பாவமே. நீர்வளம் மிகுந்த காட்டுப்பள்ளி ஈசனை போற்றி வணங்கி ஞான சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் பாவம் நீங்க பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.